இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐந்து மாத பலாபலன்கள், அதாவது இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குறிப்பாக கலைத்துறை, சினிமா சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க சூப்பராக இருக்குது. டீச்சர், கவர்மெண்ட் ஆஃபீஸர் இவங்களுக்கு சூப்பரோ சூப்பர். இந்த கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ தான் அப்பாடா. இந்த கும்பராசி கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டேஷனலில் இருந்தவங்களுக்கு மூணாம் அதிபதி வேறு கேது மாட்டிக்கிச்சா சார். ஒருத்தர் சொல்கிறாரு, ரெஸ்ட் ரூம் போக கூட நேரம் இல்லை சார், காலையில் ஒம்பது ஒம்பதரைக்கே போகிறாங்க. இதில் மறையிற கிரகங்கள் ஒரு பாதகத்தை செய்யும். இப்போ உங்கள் ராசிக்கு ஏழில் கேது ராகு இருக்குது. அப்புறம் ராகு கேது பரிகாரம் செய்த பின் தான் வளர்ச்சி அடையும். இப்போ கணவன் மனைவியே பார்த்திங்கன்னா, சார் நாங்கள் ஒரு இங்கே இருக்கோம், அவங்க கொஞ்சம் அங்கே இருக்காங்க, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப நாளாக ஒரு சில சார் சின்ன ஒரு வம்பு வழக்குகள் இருக்குது. காம்ப்ரமைஸ் ஆகுமா? நிச்சயமாக காம்ப்ரமைஸ் ஆகும். அப்போ ஏதாவது தொந்தரவுகள் தொல்லைகள் இருந்தால் அது காம்ப்ரமைஸ் பண்ண காலகட்டம், வளர்ச்சி படி நோக்கி போகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அதை நீங்கள் வேகப்படுத்திக்கங்க, பட் பெட்டராக இருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐந்து மாத பலாபலன்கள், அதாவது இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். நம்ம மீதி ஏழு மாத பலாபலன் தான் பார்த்துட்டோமே. இந்த ஐந்து மாத பலாபலன்கள் என்னன்னா, உங்கள் ராசியில் இருக்க ராகு பகவான் என்ன செய்வார், ஏழரை சனியோட தாக்கம். பொதுவாக இது ஒரு லக்கான பீரியடுங்க. அந்த லக்கான பீரியடை என்ன பண்ணணும், எப்படி எப்படி அடுத்து வழிப்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ராசிக்கு இந்த நேரத்தில் குரு பெயர்ச்சியே நடக்குது. ஒரு ஐந்தில் இருந்த குரு ஆறாம் இடத்துக்கு செல்கிறார். குரு உச்சம் பெறும் நிலை. உங்கள் ரா அப்போ ரெண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் அதிபதி உச்சம் பெறுகிறார். சனி வக்ரம். அதோட உங்கள் ராசிக்கு மூணாம் அதிபதி பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி கேதுவின் பிடியிலிருந்து இப்போ தான் வெளியே வந்திருக்கார். ஒட்டுமொத்தமாக என்ன நடக்க போகுதுன்னு தெள்ள தெளிவாக பேசிடுவோம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி இருக்க போகுது. ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கும்பராசி அப்படின்னாலே ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கை மிக்க ராசி. இந்த ராசிக்கு வராத கஷ்டம் இல்லை, ஆனால் ஜெயிக்குன்னு எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்குங்க. இப்போ நண்பர்கள்ட்ட பேசும்பொழுது, சொந்த பந்தம் பேசும்போது, இந்த டிசிஷனில் முக்கியமான சொந்த பே கூட்டம் மொத்தமாக நின்று பேசும்போது தலைமை தாங்கி ஒரு பேசுகிற பண்பு இருக்கும் பாருங்கள், கரெக்டாக இருக்கும். பின்னாடி சோகமாக இருக்கிறதோ இல்லையோ, சபையில் இவங்க மாதிரி ஆட்கள் இல்லை. இவங்களை அதாவது எதிரிகள் வாழ வைக்கும் கும்பராசி அப்படிம்போம். ஏன்னா இவங்க அவங்க உண்டு வேலை உண்டுன்னு இருப்பாங்க. இவங்களை யாராவது இன்சல்ட் பண்ணாலோ இல்லை அவமானப்படுத்தினாலோ, அவமானப்படுத்திட்டல இந்த வரேன் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தில் மீண்டு வருவாங்க பாருங்கள். அது அவங்க இருந்த ஸ்டேஜோட பத்து மடங்கு வளர்ச்சியாக பெறும். அந்த மாதிரி சிறப்பு மிக்கது. வாக்குப்பளிதம் உண்டு. ஒரு லாப நோக்கமாக எப்பவுமே வந்துடும். அதாவது ஆரம்பத்தில் இப்படி இருக்க மாட்டாங்க, மற்றவங்க செஞ்சதுனாலே இந்த செஞ்சு காட்டுறேன் அப்படிங்கிற வரும். பொதுவாக இந்த ராசிக்கு ஒரு சிறப்பு பலன் என்ன சொல்லுவோம்னா, எந்த ஒரு சூழ்நிலையும் மீண்டு வந்துடும். அவ்வளோ சிறப்பு மிக்க ராசிங்க. ரைட். இப்போ ஐந்து மாத பலாபலனில் முக்கியமான விஷயத்தை பார்ப்போம். உங்கள் ராசிக்கு ஐந்தில் இருந்த குரு ஆறாம் இடத்துக்கு இடமாற்றம் நடந்து உங்கள் சனியை பார்க்கிறார். சனிக்கு குரு பார்வை வரும்பொழுது உங்கள் ராசி அதிபதி பார்க்கும்போது உங்கள் மனது ஒரு நிலைப்படும். மனசு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஃபஸ்ட்டு ஏன் மனசுன்னா இந்த ராசிக்கு தான் வேணுமா வேண்டாமா, கன்ஃபியூஷன், டிசிஷன் மேக்கிங், ஒரு குழப்பங்கள். அது எவ்வளோ பெரிய இன்டெலிஜென்ட்டாக இருந்தாலும் ஒரு குழப்பி விட்டுருந்தது. இப்போ மனசு சம்மந்தப்பட்ட குழப்பங்கள்லேருந்து தீர்வுக்கு ஒரு வழிவகை பிறந்தாச்சு. மனசு நல்லா இருந்தாலே வாழ்க்கையில் சகலமும் நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட்டு விஷயம் இது நல்லா நடக்குது. ரெண்டாவது பொருளாதார ரீதியாக point, economical point of view best time இதுதான். ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி உச்சம் பெறுகிறார், பதினொன்றாம் அதிபதி உச்சம். உங்கள் ராசி அதிபதியை பார்க்கும் பொழுது பணம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு வீட்டுக்கு வருது. ஒரு பெரும் பணம். இது இவங்க பல நாள் பிளான் போட்டுட்டு இருந்தாங்க, அது இருக்குமா இதாக இருக்குமா, கமிஷன் வகையில் கிடைக்குமா. இந்த கும்பராசி ஒரு ஏழு எட்டு மாதமாக பார்த்தீங்கன்னா பல பிளான் போட்டு கண்ணுக்கு முன்னாடி தெரியும், ஆனால் கிடைக்குமா அப்படியே கண்ணுக்கு முன்னாடி நின்றுட்டே இருந்தது. ஸோ இந்த ஒரு ஒரு சில ரியல் எஸ்டேட்காரர் சொன்னார் பாருங்கள், சார் ஏழு மாதமாக தொங்கு தொங்குன்னு தொங்குறேன் சார், எல்லாம் பண்ணுறாங்க, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்தால் அது கமிஷன் வகை வந்துடும், அது வரல அப்படிங்கிறார். இப்போ நான் நடக்கும்னு சொல்லியிருக்கேன், இப்போ தான் அது மாதிரி வரும். ஃபஸ்ட்டு விஷயங்கள் ரைட். ஒவ்வொரு டாப்பிக்காக பார்ப்போம். குடும்ப ரீதியாக இருந்தாங்க ரொம்ப நல்ல விஷயம் இருக்குது. குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி. இவங்க இந்த குழந்தைங்க சம்மந்தமாக நிறைய வருத்தப்பட்டது இந்த ராசி தான். குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னது, குழந்தை இல்லாதவங்க பற்றி வருத்தப்பட்டது, குழந்தைங்க சொன்ன பேச்சு கேட்கலன்னு வருத்தப்பட்டது. இதை வயதானவங்க என்ன பண்ணாங்கன்னா தன் குழந்தை தன் நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க முடியலையேன்னு வருத்தப்பட்டது. இதெல்லாம் கண்கூடாக பார்த்தது இந்த கும்பராசி. அதில் அந்த ஒரு சிலர் கடன் வாங்கிட்டு பட்டாங்க பாருங்கள், கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன், அது இந்த கும்பராசி தான். எப்பவுமே இது இவங்களுக்கு மற்றவங்க கே கேள்வி கேட்குறது அவ்வளோ பிடிக்காது, கௌரவமாக இருக்கிற ராசி தான். ஆனால் சூழ்நிலை இப்படி இருந்தது. இப்போ என்ன நடக்குதுன்னா பொருளாதார உயர்வு வருது. அந்த பொருளாதார நிலையில் ஒரு தன்னிறைவு அடையும் வேலை. முதல்ல வேலை செய்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம் உண்டு, ஒரு வளர்ச்சி பழைய நொடிக்கு போகிறீங்க. ஆறில் ஆறாவது உச்ச ஒரு உச்சம் பெற்றுட்டாலே என்னென்னா எப்படி இருந்தாலும் வேலை வாய்ப்பு கிடச்சிரும். வேலை இல்லாதவங்க வேலை, வேலையில் ஒரு படிநிலை, எல்லா கஷ்ட நஷ்டமும் விலகிற மாதிரி ஒரு நல்ல கோல்டன் டைம். இது இந்த கொஞ்ச நாள் தான் இருக்கும். இதோட உங்கள் ராசி அதிபதி வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெறுனா உங்கள் போக்கு இந்த இடையில ஒரு ஏழு எட்டு மாதமாக ஒரு சில பழக்க வழக்கங்களோ ஒரு சிலதோ மாறி இருக்கும், அதெல்லாம் போக்கு நிலை மாறி சரியாகும். அப்போ ஃபஸ்ட்டு கோல்டன் விஷயம் ரைட். இப்போ பிஸ்னஸ் பற்றி பேசுவோம், வேலையை பற்றி பேசியாச்சுலாம். உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி அவர் கேது நீச்சமாக இருந்தார். கேதுன்னு பிள்ளைலேருந்து இப்போ தான் வெளியே வரார். எட்டுலேருந்து இப்போ வெளியே வரப்போகுது. முதல்ல தொழில் ரீதியாக ஒரு பெருத்த அவமானத்திலிருந்து வெளியே வரீங்க. ஏன் அந்த அவமானம் சொல்கிறேன்னா, கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு சில விரயம் விரயம் ஏற்பட்டது, கண்ணுக்கு முன்னாடி ஏமாற்றிட்டு போனது, தொழிலில் பார்த்திங்கன்னா அதே இடத்துல ஆரம்பித்த இடத்துல நிற்கிற மாதிரி இருந்தது. இப்போ என்ன நடக்குதுன்னா, உங்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு குரு பார்வை வந்தாச்சு, பத்து பன்னெண்டுக்கு. அப்போ ஒரு சுபிச்ச காலகட்டம். தொந்தரவு கொடுத்தவங்க விலகுது, தொல்லை விலகுது, மனசு சம்மந்தப்பட்ட ஒருநிலைப்படுன்னு சொன்ன மாதிரி இப்போ தொழிலில் ஃபுல் கவனம் இருக்குது. ஒரு ஃபஸ்ட்டு கியரில் இருந்தவங்க நீங்கள் டாப் கியர் போட்டு ஓட்டின மாதிரி வேகமாக போகலாம். இது கூட்டு சம்மந்தப்பட்டது வரும். ஒரு சில கூட்டு வைக்கிறேன்பாங்க, ஒரு சில உதவி வரும். உங்களை பற்றி பாப்புலாரிட்டி வருகிற காலகட்டங்கள். ஆன்லைன், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி ஃபுல்லுமே டெவலப் பண்ணுவாங்க. அது மக்களுக்கு ரீச் ஆகும் எவ்வளோ பண்ணாலும். குறிப்பாக கலைத்துறை, சினிமா சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க சூப்பராக இருக்குது. டீச்சர், கவர்மெண்ட் ஆஃபீஸர் இவங்களுக்கு சூப்பரோ சூப்பர். இந்த கம்ப்யூட்டேஷ்னல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ தான் அப்பாடா. இந்த கும்பராசி கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டேஷ்னலில் இருந்தவங்களுக்கு மூணாம் அதிபதி வேறு கேது மாட்டிக்கிச்சா சார். ஒருத்தர் சொல்கிறாரு, ரெஸ்ட் ரூம் போக கூட நேரம் இல்லை சார், காலையில் ஒம்பது ஒம்பதரைக்கு உட்கார்றேன், மத்தியானம் உட்கார இடத்துலையே சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க, சாப்பிட்டு முடிச்சு அப்படியே கண்டினியூ நைட்டு பதினோரு மணி ஆயிடுதுங்க ஃபாரின் கிளைண்ட்டுக்கிட்ட கனெக்ட் பண்ணுறதுக்குள்ளே. அஞ்சு நாள் படாத பாடும்பார். இது ஒரு செக்டர். இன்னொரு செக்டர் என்ன நடந்திருக்குன்னா, சார் அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம், பயன் இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் அந்த காலகட்டம் மாறியாச்சுங்க. இது நல்ல விஷயம் நடக்குது, பார்ப்போம். இந்த ஹெல்த் விஷயமெல்லாம் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, பார்ப்போம். திருமணம் சம்மந்தப்பட்டது ஒரே குழப்பமாக இருக்குது கும்பம். ஏன்னா எல்லாமே இருக்குது, ஏன் நடக்கலை அப்படின்னு வரும். ஃபஸ்ட்டு ஒன்று தெரிஞ்சுக்கணும், உங்கள் ராசியில் ராகு ஏழில் கேது. இப்போ ராகு கேது சம்மந்தப்பட்ட பரிகாரம் தேவை. இது சொன்ன அடுத்த எங்கள் ராகு கேது ஜாதகத்தில் இல்லையே. இப்போ நல்லா கவனிக்கணும். உங்கள் ராசிக்கு சனி வந்தால் ஏழரை சனி ஜென்ம சனியாமா, குரு வந்தால் ஜென்ம குரு, எட்டில் போனால் அஷ்டமத்து குரு, இதில் கோச்சாரத்தில். இப்போ ராகு வந்தால் மட்டும் தோஷமாக எடுக்கக்கூடாதா? அது உங்களுக்கு பரிகாரமாக கொடுக்க கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். நாங்கள் கோச்சார ரீதியாக ராகு கேது தான் தடை பண்ணுது. சந்திரன் கூட நல்ல கிரகம் கெட்டால் நல்லதாகவும், தீய கிரகம் தான் தீயதாகவும் கிடக்கும். அதனால தான் ராகு கேது வரும்போது எட்டில் மறையிற கிரகங்கள் ஒரு பாதகத்தை செய்யும். இப்போ உங்கள் ராசிக்கு ஏழில் கேது ராகு இருக்குது. அப்போ ராகு கேது பரிகாரம் செய்த பின் தான் வளர்ச்சி அடையும். இப்போ கணவன் மனைவியே பார்த்திங்கன்னா, சார் நாங்கள் ஒரு இங்கே இருக்கோம், அவங்க கொஞ்சம் அங்கே இருக்காங்க, தொழில் ரீதியாக வேலை ரீதியாக கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள். ஒரு சில வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஓகேவாக இருக்குது. கணவன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் இப்போ தான் சரியாக பேட்சப் ஆகுது. எல்லாம் சண்டையும் போட்டாச்சுங்க, பிரித்து சேர்ந்தாச்சுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பட் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. கருத்து வேறுபாடுகளை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஃபஸ்ட்டு பரிகாரம் என்னென்னா, சந்திரன் ராகு இந்த இதுதான் மனசு சம்மந்தப்பட்ட சஞ்சலங்கள். ஏமாற்றுபவர்கள் வருவார்கள், இல்லை ஏமாறப்படுவீர்கள். அந்த அது மாதிரி அந்த ஏமாற்றம்ங்கிற ஒரு சிறு தொகை மாதிரி ஏமாற்றம் வர வாய்ப்பு இருக்குது. இதற்கு ஃபஸ்ட்டு பரிகாரம் மாரியம்மன் வழிபாடு. மாரியம்மன் சம்மந்தப்பட்ட வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை பண்ணிக்கங்க. இதை பண்ணிக்கிட்டாலே பல பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும். மாரியம்மன் பார்த்திங்கன்னா அது மாசி மாதம், மாசி மாதம் தானே மாரியம்மன். கும்பராசியே மாசி மாதம் தானே. இந்த நேரத்தில் மாரியம்மன் வழிபாடு தான் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்க போகிறது. இதை பண்ணுங்கள். மிகுந்த மாரியம்மன் அந்த கோவிலில் மா மாசி மாதம் தான் பண்ணுவாங்க. ரைட், ஃபஸ்ட்டு பரிகாரம் இது. சார், இடம் வீடு ஏதாவது வாங்கலாமா? இந்த ராசி மைண்ட் ஓடிட்டே இருக்கும். இடம் வீடு, பெட் அனிமல்ஸ் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் வீட்டுக்கு இந்த எலக்ட்ரானிக்கல் டிவைசஸ், ஒருத்தர் சிசிடிம்பாங்க, டிவிம்பாங்க, ஏதோ ஒன்று, இது மாதிரி ஏதோ ஒரு சம்மந்தப்பட்டது. திடீர்னு பார்த்தா ஒரு சிலர் ஃபர்னிச்சர், இப்போ ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறும், அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி மாறும் இந்த பொது பலனில். ஏன்னா இந்த மாதிரி ஏதோ ஒரு பொருள் சுப சுப விரயமாக வருது. பட் விரயம்னாலும் சுப விரயம் தான். பன்னெண்டாம் அதிபதி ரெண்டு தொடர்பு வந்தாலே வெளிநாட்டு வகை தொடர்பு வரும். என் ஃப்ரெண்டு ஃபாரினில் இருக்கார், ஒரு பிஸ்னஸ் பற்றி கேட்குறாரு, இல்லை நான் வெளிநாடு சம்மந்தப்பட்டது இருக்குது, வேறு ஸ்டேட்லேருந்து ஒரு பிஸ்னஸ் லிங்க் வருதுன்னு வரும். ஆக மொத்தம் இந்த மாதிரி ஒரு லிங்க் இருக்குது. பூர்வீகம் இதுதான் முக்கியம். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் தான் பூர்வீகம். சனி பகவான் எட்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது பூர்வீக ரீதியான சம்பந்த தொடர்புகளை வலுப்படுத்தும். அப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டுலேருந்து சனி பார்க்குறார். அப்போ பூர்வீகம், சனினாலே பூர்வீகம் பழமையானது. பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தையில் வரும், நல்ல முறையாக முடியும். ரெண்டு பத்திரம்னு சொல்லுவோம், ரெண்டு பத்திரம், ரெண்டு டாக்குமெண்ட்டு, ரெண்டு பேர் சைன் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதோ ஒன்று வரப்போகுது. அது அது மாதிரி இருந்தால் பாருங்கள், ப்ராசஸ் பண்ணுங்கள். ரொம்ப நாளாக ஒரு சில சார் சின்ன ஒரு வம்பு வழக்குகள் இருக்குது, காம்ப்ரமைஸ் ஆகுமா? நிச்சயமாக காம்ப்ரமைஸ் ஆகும். அப்போ ஏதாவது தொந்தரவுகள் தொல்லைகள் இருந்தால் அது காம்ப்ரமைஸ் பண்ண காலகட்டம், வளர்ச்சி படி நோக்கி போகக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அதை நீங்கள் வேகப்படுத்திக்கங்க, பட் பெட்டராக இருக்கும். ஸ்டூடெண்ட் மாணவர்கள் எப்பவுமே மாணவர்கள் எப்பவுமே இந்த பாயிண்ட் சொல்லிட்டு போகிறதுனா அவங்களுக்கு தன்னம்பிக்கைக்காக இந்த வயசில் அவங்க ஒரு சிலர் கேட்கக்கூட மாட்டாங்கன்னா பேரண்ட்ஸ் அவங்க சொல்லும் பொழுது அவங்க போக்கு புரிஞ்சுக்கணும். ஒன்றே ஒன்று, இந்த ராசிக்கு நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி அவங்க தான். அந்த புரட்டாசி மாதம் பாதி வரைக்கும், ஆவணி மாதம் இதிலிருந்து கொஞ்சம் மாணவர்களுக்கு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் வரும். திருப்பியும் சொல்கிறேன், ஆவணி மாதம் இறுதி லாஸ்ட் வீக், ஆவணி தமிழ் ஆவணி மாதம் கடைசி, புரட்டாசி மாதம் தொடக்கம். இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக மாணவர்கள் கொஞ்சம் எஜுகேஷன் சம்மந்த கவனிக்கணும். கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் ஆக வாய்ப்புண்டு. பட் வெளிநாடு சம்மந்தப்பட்ட போய் படிக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். மெடிசன் சம்மந்தப்பட்ட துறைக்கு நல்லாயிருக்கு. கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டுக்கு ஓகே. பேங்கிங் செக்டாருக்கு படிக்கிறவங்க, ஆடிட்டராக படிக்கிறவங்க கொஞ்சம் பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி செக்டார்லாம் கொஞ்சம் பார்க்க வேண்டியது உண்டு. வயதானவர்களுக்கு எப்படி இருக்குது, ஹெல்த் வைஸ் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் தொடர்பு கொள்ளுங்கள். ஹெல்த் வைஸ் ஃபஸ்ட்டு ஆறில் குரு வந்தால் கொழுப்பு சம்மந்தப்பட்டது, கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது, இல்லை வயிறு உபாதைகள் சம்மந்தப்பட்டது கவனம். இப்போ ஃபுட்டு மாற்றணும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஏன்னா ஆறில் வருங்க. ரெண்டாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி உங்கள் ராசியில் வரார். குழப்பங்கள், அதுதான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி குழப்பங்கள் சம்மந்தப்பட்டது, தலை சம்மந்தப்பட்டது. தலையில் தண்ணி கோக்கக்கூடா விடக்கூடாது இந்த ராசி இந்த காலகட்டத்தில் தலை கண்ணு தூக்கக்கூடாது. கண்ணில் தண்ணி நீர் வடிதல் கண் சம்மந்தப்பட்டது. ஏன்னா ரெண்டில் சனி வந்து ஆறாம் வீட்டிலேருந்து கிரகம் பார்க்கும் பொழுது கண்ணில் நீர் வடியும், கண் சம்மந்தப்பட்டது. இது ஒரு சிலருக்கு பல்ல வரும். செவ்வாய் சம்மந்தம் பார்க்கும்போது பல் தொந்தரவு வரும். இது மட்டும் பார்த்துக்கங்க, மேக ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கு, வேலை சூப்பர், பிஸ்னஸ் நல்லாயிருக்கு.
திருமணம் சம்மந்தப்பட்டது பரிகாரம் செய்த பின் சூப்பராக இருக்குது. வீடு, இடம், வண்டி வாகனம், சொத்து உண்டு. மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பூர்வீகம் பேச்சுவார்த்தைகள் பேசிக்கலாம். ஆக மொத்தம் ஒரு சுபகாலமாக இருக்குது. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, உங்கள் குலதெய்வம் சம்மந்தப்பட்டது இன்னொன்று இருக்குது. குலதெய்வம் அனுகிரகம் நிச்சயமாக இப்போ ஏற்படுகிற காலகட்டங்கள் ஒரு ஆன்மீக சுற்றுலாக்கள் போகிற மாதிரி இருக்குது. போயிட்டு வாங்க. உங்கள் குலதெய்வம் பேர் என்னன்னு கீழே கூட கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா குறிப்பாக இந்த நேரத்தில் குலதெய்வ கோயில் வழிபாடு நிச்சயமாக தேவை. அதில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த பெருமாள் அம்சம் கொண்டவங்க நிச்சயமாக கோயிலுக்கு சென்று வரணும். இதே இது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அமாவாசை மட்டும் நாங்கள் போயிட்டு வருவோம், ஏன்னா இப்போ கிரகணம் இங்கே தான் வரப்போகுது, அமாவாசை மட்டும் நாங்கள் போயிட்டு வழிபாடு பண்ணுற அவங்க இந்த மாதிரி பண்ணணும். அப்போ ஒரு சில குலதெய்வ அந்த முறைகள் இருக்கிறவங்களாம் கோயிலுக்கு போக வேண்டி வரும். சரி, பார்ப்போம். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.